வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியது தேடும் கண்கள். வாழ்க்கைக்கு பயனுள்ள காரியங்களை கண்கள் தேட வேண்டும். உலகம் முழுவதும் அறிவையும் ஞானத்தையும் போதிக்கும் காரியங்கள் நிறைந்திருக்கிறது. அது கண்கள் பார்க்கும் கோணத்தை பொறுத்தது. அறிவையும் பணத்தையும் தேடும் கண்கள் இருந்தால் இவ்விரண்டுக்கும் கொண்டு சேர்க்கும். அதிகமான அறிவு தரும் புத்தகங்களை வாசிக்கின்றவர்கள் சான்றோர் என புகழப்படுவார்கள். பார்ப்பது யாவற்றையும் படிக்கும் கண்கள் இருக்க வேண்டும். ஒரு பார்வையிலே எல்லாவற்றையும் கணிக்கும் ஆற்றல் வேண்டும். நாம் எதை தேடுகின்றோமோ அதுவே கண்களுக்கு தெரியும். ஆகவே நாம் பார்க்கும் கோணம் அறிவையும் பொருளையும் சம்பாதிப்பதாக இருத்தல் வேண்டும். நாம் எதை அதிகமாக சிந்தனை செய்கிறோமோ அதையே கண்கள் தேடும். புதியதாக ஒரு இடத்துக்கு சென்றால் நமது பிரதான சிந்தனையின் தூண்டுதலால் வாழ்வில் பிரதானமாக எதை நினைக்கிறோமோ அதையோ அது சம்பந்தப்பட்ட பொருட்களையோ புத்தகங்களையோ சுவரொட்டிகளையோ கண்கள் தேடும். இது இயற்கை. இதுதான் வாழ்வின் அனுபவ அறிவு. நாம் எங்கு சென்றாலும் அங்கு அறிவு களஞ்சியங்கள் காத்திருக்கும். பார்த்து அறிவது மிகவும் முக்கியம்.